Sri Kuberen TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன்னு பார்க்கலாம். சரி, இந்த வாரத்தின் கோல்சாரம் என்ன அப்படின்றத பார்க்கும்பொழுது மேஷ ராசியில் குரு பகவானும், கன்னியா ராசியில் கேது பகவானும், சுக்கிரன் தனுசுவிலும், செவ்வாய் புதன் மற்றும் சூரியன் மகரத்திலையும், கும்பத்தில் சனி பகவான், மீனத்தில் ராகு பகவான், இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குது. சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்கிற சந்திர பகவான் இந்த வாரம் கும்பராசி பூரட்டாதி நட்சத்திரத்திலிருந்து மிருகசீரிஷ நட்சத்திரம் மிதுன ராசி வரலும் போகிறார். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் மிதுன ராசி வரலும் போய் இந்த ப பதி பதினெட்டாம் தேதி முடியும் பொழுது, அதாவது பத்தொன்பதாம் தேதி கார்த்தால பார்த்தேன்னா மிதுன ராசியினுடைய இதுக்கு வந்துடுறோம். சரி, இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்னென்ன விசேஷங்கள் வருது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த வாரம் பன்னெண்டாம் தேதி திங்கக்கிழமை வருது. பதிமூணாம் தேதி அன்னைக்கு மாசி மாதம் பிறக்கிறது. இது கும்ப மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் காலபுருஷ தத்துவத்தின் பதினொன்றாம் இடத்துக்கு மாறுறார். அது பதிமூணாம் தேதி சாயந்தரம் ஒரு ஆறு மணிக்கு மாசி மாதம் பிறக்கிறது. அன்றைக்கே வந்து புத பகவானும் வந்து கும்பத்துக்கு வந்துடுறார். சுக்கிர பகவான் தனுசுலிருந்து மகரத்துக்கு வர்றார். இந்த மூன்று பெயர்ச்சிகள் இந்த ரெண்டாவது நாளே நடக்கிறது இந்த வாரத்தில். இந்த வாரத்தில் சந்திர பகவான் வந்து ஒரு என்ன சொல்கிறது, இந்த பூரட்டாதி நட்சத்திரத்திலிருந்து அவர் வந்து மிருகசீரிஷ நட்சத்திரம் மிதுன ராசி வரலும் போகிறார். அதாவது கும்பராசியிலிருந்து மிதுன ராசி வரலும் போகிறார். இந்த வாரத்தில் பார்த்தலையான பதிமூணாம் தேதி மாதம் பிறக்கிறது பெரிய விசேஷம். மாசி மாதம், மாசி மாதத்துக்கு பெரிய ஏற்றங்கள்லாம் நிறைய இருக்குது. அது வந்து மாசி மாத பலன்களில் போடுறோம். அதற்கு பிறகு பார்த்தேன்னா பதினஞ்சாம் தேதி பார்த்தலையானால் சஷ்டி விரதம். பதினாறாம் தேதி பார்த்தலையானால் சப்த ரத சப்தமி அப்படின்னு சொல்லக்கூடியது. சூரியனுடைய தேர்கால் வடக்கு நோக்கி பிரயா பிரயாண பிரயாணப்படும். இதன் மூலியமாக வெயில் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதாவது சூரிய பகவான் வந்து இதை வந்து ர சூரிய பகவானின் பிறந்த நாள்னு கூட சொல்லுவாள். ரத சப்தமி, அதாவது இது சுக்லபக்ஷ சப்தமி திதி, அமாவாசையிலிருந்து ஏழாம் நாள் சப்தமி திதி வர்றது. இது வந்து ரத சப்தமின்னு பேர். ரத சப்தமி அன்னைக்கு எருக்க இலை ஒரு ஏழு தலையில் வச்சுட்டு அட்சதை மஞ்சள் இதெல்லாம் தலையில் வச்சுன்னு குளிச்சோமே ஆனால் அது பெரிய ஏற்றத்தையும் உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும் அப்படின்றதும், சூரிய பகவானுக்கு உண்டான தோஷங்கள் எல்லாமே நீங்கும் அப்படின்றதையும் சொல்லக்கூடியது. உடல் ஆரோக்கியம், செல்வம், இதில் தனம் எல்லாமே வந்து சேரக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லக்கூடியது. சூரிய பகவான் வடக்கு நோக்கி போகக்கூடிய காலகட்டமாக இதை வந்து எடுத்துக்கொள்ளப்படுறது. ஏன்னா உத்தராயண காலத்தில் அமாவாசைக்கு அடுத்து வர்ற ஏழாம் நாள் ரத சப்தமி அப்படின்னு சொல்லக்கூடியது. இது இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு சொல்கிறோம். இந்த வாரத்தில் வந்து எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னா, கடக ராசி, சிம்மம், கன்னி, துலாம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டம காலம். சந்திராஷ்டமம்னா உங்களுடைய பிறந்த ராசியிலிருந்து எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் இருக்கக்கூடிய காலகட்டத்தை சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். மதிகாரகன் மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தில் மதி மயங்கக்கூடும். அதனால் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும். அதனால் வெளியூர், வெளிமாநிலம், வெளி நாட்டு போகிறதுக்கு, அதை தவிர புதிய முயற்சிகள் வேண்டாம். புதுசாக ப்ராஜெக்ட் சைன் பண்ணுறதெல்லாம் வேண்டாம் அப்படின்றத சொல்கிறோம். இந்த காலகட்டத்தில் ஒருவேளை நீங்கள் பண்ண வேண்டிய கட்டாயம் இருந்ததுன்னா அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலில் ஒரு அரை டம்ளர் பசும்பால் மட்டும் வந்து கொடுத்துட்டு போங்க அபிஷேகம். உங்களுக்கு உண்டான சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும் அப்படின்றது. அவங்க என்கிட்ட வந்து அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் எடுக்கணும் அப்படின்னு பிரயத்தனப்பட்டு எனக்கு ஃபோன் பண்ணுங்க, உங்களுக்கு அப்பாயின்மெண்ட். இந்த வாரமான பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையில் உன் வார ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை இப்போ உண்டான பலன்கள். மேஷம், அஸ்வினி, பரணி, கிருத்திகை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் ராசிக்கு பத்தாம் இடத்தில் உச்சம் பெற்றிருக்கிறது பெரிய விசேஷம். எந்த ஒரு விஷயத்தை தொட்டாலும் வெற்றி நிச்சயமாக கிடைக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா ராசிக்கு ஒன்பதாம் அதிபதியும் உங்களுடைய ராசியிலிருந்து அஞ்சு ஒம்போதை பார்த்து ராசியையும் சுபப்படுத்துறதுனால நல்ல ஒரு ஏற்றமான காலம். நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவானும் பதினொன்றாம் இடத்துக்கு போயிடுறார். பதினொன்றாம் இடத்தில் சூரிய பகவான் போகிறதுனால அஞ்சாம் அதிபதியே வந்து பதினொன்றாம் இடத்துல போகிறதுனாலையும் உங்களுக்கு புதிய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம்லாம் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தந்தையின் மூலியமாக தந்தைக்கும் மகனுக்கும் சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கும். அதாவது உங்களுடைய மேஷ ராசி அன்பர்களுடைய தந்தையின் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரும். ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து மன வேற்றுமைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. பண வருமானத்திற்கு பஞ்சங்கள் இருக்காது. தொழிலில் பெரிய அபிவிருத்தி இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடம் வலுப்பெற்று போகிறது. ஏன்னா சுக்கிர பகவான் செவ்வாய் பகவானோட சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம். சுக்கிரனுக்கு நட்பு வீடு அப்படின்றதுனாலையும் அவர் வந்து அதீத சுவர் அப்படின்றதுனாலையும் செவ்வாய் உச்சம் பெற்று இருக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்றதுனாலையும் தொழிலில் பெரிய ஏற்றம். இவ்வளோ நாளாக தொழிலில் கொஞ்சம் வந்து ஸ்லம்ப் இருந்துகிட்டே இருந்திருக்கும். ஏன்னா சனி பகவான் பத்தில் இருந்தார், அதுக்கப்புறம் பதினொன்று போனார், நல்லமா ஒரு ஏற்றம் இல்லாத காலகட்டமாக இருந்தது. இந்த வாரத்திலிருந்து பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும். உங்களுடைய வார்த்தைகள் எல்லா எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த வாரத்தில் பார்த்தோம்னா அதிவேகமாக செல்லக்கூடிய சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துலையே ஆரம்பிக்கிறார். இந்த காலகட்டத்தில் அதாவது பதினொன்றாம் இடத்துல வந்து பன்னெண்டாம் தேதி மத்தியானம் ஒரு ஒன்றரை மணி வரலும் இருக்கார். அதாவது பன்னெண்டாம் தேதியிலிருந்து பதினெட்டாம் தேதி வரலும் இந்தான வாரத்தில் சந்திர பகவான் பதினொன்றாம் இடத்துல மத்தியானம் ஒன்றரை மணி வரலும் வந்து இருக்கார். இந்த காலகட்டத்தில் அமாவாசை யோகமாகவும் இருக்குது. நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். சனி பகவானோட சேர்ந்து புணர்ப்பு யோகம் அடையக்கூடிய காலகட்டமாகவும் இருக்குது. சூரியன், சந்திரன், சனி இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடியது. இருந்தாலும் நாலு அஞ்சின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து பதினொன்றாம் இடத்தில் இருக்கிறதுனாலையும் சூரியன் சந்திரன் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாக உங்களுக்கு வந்து எந்தவித தடையும் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூட இருக்கவே முடியாது. எல்லா விதமான தடைகளையும் மீறி நீங்கள் ஒரு பெரிய ஏற்றத்தை காணக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் இடத்துல சந்திர பகவான் வரார். பன்னெண்டாம் இடத்துல சந்திர பகவான் பன்னெண்டாம் தேதி மத்தியானத்திலிருந்து பதினாலாம் தேதி, அதாவது பதினாலாம் தேதி மாலை ஒரு நாலே கால் மணி வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் ராகுவோட சம்பந்தத்தில் சந்திர பகவான் இருக்கார். நாலாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய அவர் வந்து பதினொன்றாம் இடத்தில் இருக்கும் பன்னெண்டாம் இடத்துல இருக்கும் பொழுது பார்த்தேன்னா வீட்டுக்கு சிறிது அலங்கார பொருட்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தாயின் உடல்நிலையில் சற்று கவனம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் மூலியமாக சிறு சிறு செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசியிலேயே வந்து சந்திர பகவான் அமர்றார். அது வந்து பதினாலாம் தேதி மாலை ஒரு நாலே காலிலேருந்து பதினாறாம் தேதி இரவு ஒரு ஏழரை மணி வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் குரு சந்திர யோகம் அமையிறது. குரு சந்திர யோகம் அப்படின்றது பெரிய விசேஷம். நீங்கள் எடுத்த காரியம், எடுத்த விஷயங்கள் எல்லாவற்றிலும் உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். உங்களுடைய வார்த்தையில் ஒரு பெரிய பரிமளிப்பு இருக்கும். நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகள் எல்லாம் வெற்றிகரமாக இருக்கக்கூடிய காலகட்டம். நீங்கள் எதை சொன்னாலும் அதை நம்பக்கூடிய, ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தில் உங்களோட இருப்பவர்கள் இருப்பார்கள். உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துக்கு சந்திர பகவான் போகிறார். உச்சம் பெற்று போகக்கூடிய காலகட்டமாக இருக்குது. சுக்கிர பகவானோட வீடாக இருந்தாலும் ரெண்டாம் இடத்துல சந்திர பகவான் போகக்கூடிய காலம் பெரிய ஏற்றம். இது வந்து பதினாறாம் தேதியிலிருந்து பதினெட்டாம் தேதி பத்தொன்பதாம் தேதி அதிகாலை ஒரு ஒன்றரை மணி வரலும் அங்கே இருக்கார். இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தன் அதாவது கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பெரிய நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கக்கூடிய காலகட்டம். உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தாயின் மூலியமாக பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இந்த வாரத்தில் இருக்குது. பொதுவாக இந்த வாரம் பார்த்தோம்னா மேஷராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். இந்த வாரத்தில் வந்து ரத சப்தமி வேறு வருது. அதை தவிர வந்து இந்த வாரத்தில் சஷ்டி விரதம் வருது. அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. வடபழனி முருகன் கோயிலும் பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோயிலில் போய் வேண்டிட்டு வாங்க. எல்லா விதமான க்ஷேமங்களும் உங்களுக்கு வந்து சேரும்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.